நம்ம யூடியூப் சேனலில் ஒரு வீடியோவில் ஜான்சன் அப்படிங்கிறவர் பூனை வளர்க்குறதுல ஏதாவது அறிவியல் இருந்தால் அதை பற்றி போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஸோ ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா ஹாப்பி ஹார்மோன்ஸ் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் வந்து நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸுக்கும் அவர் சொன்ன அந்த பூனை வளர்ப்புக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம். ஸோ நம்ம இந்த வீடியோவில் பூனை வளர்க்குறது மட்டும் இல்லை, இப்போ நாய் வளர்க்குறதா இருந்தாலும் சரி, இல்லை மீன் வளர்க்குறது, வேறு ஏதாவது பறவைகள் வளர்க்குறது, ஸோ இதுகள் எல்லாத்துலேயும் நம்ம வளர்க்குறதுனால நமக்கு நம்ம உடம்புல என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வீடியோவாக பார்த்துடலாம். ஸோ பூனை வளர்க்குறது நல்லதா கெட்டதா? சிலர் பார்த்தீங்கன்னா பூனை வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க, சிலர் வந்து பூனை வந்து கெட்டதுன்னு சொல்லுவாங்க. பூனை வந்து ஏதாவது ஒரு காரியத்துக்கு போகும்போது குறுக்க வந்துருச்சு அப்படின்னா சகுனம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியாவிலையெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பூனை வளர்க்குறதா இருந்தாலும் சரி, பூனைகளை பற்றின ஒரு நம்பிக்கை அப்படின்னாலுமே சில பேர்த்துக்கிட்ட பாசிட்டிவாகவும் இருக்குது, சில பேர்த்துக்கிட்ட நெகட்டிவாகவும் இருக்குது. ஆனால் அறிவியல் என்ன சொல்லுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ மனிதர்கள் பூனைகளோட இருக்கும்போது அவங்களோட மூளையில் ஆக்சிடோசின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து சுரக்குது. ஸோ இந்த ஹார்மோனை ஹாப்பி ஹார்மோன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது பூனைகள் வளர்க்குறது மட்டும் இல்லை, நம்ம வந்து பொதுவாக ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம செய்யும் போதும் இல்லை பார்க்கும்போதும் நமக்கு வந்து இந்த மாதிரி இந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ் நம்ம உடம்புல சுரக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ் ஆனது மன அழுத்தம், கவலைகளை வந்து போக்கும்னு சொல்கிறாங்க. தனிமையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இந்த பூனையானது சிறந்த நண்பனாக இருக்கும்னு சொல்கிறாங்க. பூனை வளர்க்குறவங்களுக்கு இதய நோய், பிளட் ப்ரெஷர் எல்லாம் வரக்கூடிய அபாயங்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு ஆய்வுகள் சொல்லுது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூனை வந்து நம்ம கூட இருக்கும்போது நம்மளோட ஸ்ட்ரெஸ் ஹார்மோனான கார்டிசால் வந்து குறைகிறதா பல ஆய்வுகளில் கண்டுபிடிச்சிருக்காங்க. பூனைகள்லாம் பார்த்திங்கன்னா புர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சத்தத்தை வந்து வெளியிட்டுக்கிட்டு இருக்கோம். இதோட ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சிலிருந்து நூற்றி ஐம்பது ஹெட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சத்தமானது ஒரு நேச்சுரல் தெரப்பி அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. எதனால் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, எலும்பு குணமடைகிறது, வலியை குறைக்கிறது போன்ற பல நன்மைகளை இந்த சத்தத்தை கேட்கறது மூலமாக நம்ம பெற முடியும்னு சொல்கிறாங்க. குழந்தைகள் பூனைகளோட விளையாடும் போது அவங்களோட இம்யூன் சிஸ்டம் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இதனால அலர்ஜி, ஆஸ்துமா வரக்கூடிய வாய்ப்பு வந்து ரொம்ப குறையுதுன்னு ஆய்வுகள் சொல்லுது. இப்போ பூனைகள் வளர்க்கறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னா, தனிமையை போக்கக்கூடிய சிறந்த நண்பர்களாக இருக்குது. குழந்தைகள் பூனைகளை வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா பொறுப்பு, பரிவு, அன்பு இதை எல்லாத்தையும் கற்றுக்கிறாங்க. பூனைகள் வெளியிடக்கூடிய சத்தமானது நேச்சுரல் தெரப்பியாக பயன்படுது.
எலிகள், சிறு பூச்சிகள்லாம் வந்து வளர்வதை கட்டுப்படுத்துது. இந்த பூனைகளை வளர்க்கக்கூடிய பெட்டு ஓனர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக நாட்கள் நல்ல மகிழ்ச்சியோட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல ஆய்வுகள் மூலமாக விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பூனை வளர்க்குறதுல நன்மைகள் எவ்வளவு இருந்தாலும் அதே அளவுக்கு தீமைகளும் இருக்கு. இந்த பூனைகளை வளர்க்கறதுனால சிலருக்கு ஃபர் அலர்ஜி ஏற்படக்கூடிய அபாயம் இருக்குது. டாக்ஸோபிளாஸ்மாசிஸ் வந்து ஏற்படுறதுனால கர்ப்பிணிகள் வந்து கவனமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த பூனை வளர்க்கறதுனால அந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருக்காது. இதனால அம்மைகளாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. பூனைகளை வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சேதமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்களில் நம்மளோட காரு, பைக்கு இதோட சீட்டுகளை எல்லாம் கிழிச்சிரும். சோஃபா மாதிரியான பொருட்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா கீச்சி விட்டுரும். ஸோ இந்த மாதிரி பல தீமைகளும் இருக்குது. அதே மாதிரி பூனைகளுக்கு நம்ம செலவிடக்கூடிய அந்த செலவினம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். வேக்சின் போடணும், அதுக்குன்னு தனியாக ஃபுட்டெல்லாம் வாங்கணும். உலகத்தில் பல நாடுகளில் பார்த்தீங்கன்னா லக்கு, பாசிட்டிவிட்டி, ஹீலிங் பவர் அப்படின்னு சொல்லிட்டு பல நாடுகளில் பாசிட்டிவ் தாட்ஸ் இருக்குது. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம எங்கேயாவது வெளியில் போனோம் அப்படின்னா பூனை குறுக்க வந்துருச்சு அப்படின்னா அந்த காரியம் நடக்காது அப்படிங்கிற ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இருக்குது. ஆனால் உண்மையிலேயே அறிவியல் சம்மந்தமாக பார்த்தீங்க அப்படின்னா பூனைகள் வளர்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான எனர்ஜி தான் நமக்கு கிடைக்குது. ஆனால் அதில் நம்ம கரெக்டாக பராமரித்தோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ பூனைகளை வளர்க்குறது பொழுதுபோக்கு மாதிரி இல்லாமல் அறிவியல் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆரோக்கியமான நண்பர்கள்னு சொல்லலாம். ஆனால் பூனை வளர்க்குறவங்க பார்த்தீங்கன்னா சுத்தம், சுகாதாரம், மருத்துவ கவனிப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரியான முறையில் பராமரித்தா பூனை நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய நண்பன்னு சொல்லலாம். ஆனால் நாய் வளர்க்கிறது, கிளி வளர்க்கிறது, மீன் வளர்க்கிறது எல்லாத்துக்குமே இதே கான்செப்ட் தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஸோ ஒவ்வொரு விலங்குக்கும் தனிப்பட்ட முறையில் அறிவியலின்படி இந்த விஷயங்கள் எல்லாமே மாறும். இப்போ நாய் வளர்க்குறோம் அப்படின்னா நமக்கு டிப்ரெஷன் கம்மியாகும், மனக்கவலைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா போக்கும். அதே மாதிரி நாய்களை வந்து நீங்கள் வெளியில் கூட்டிகிட்டு போகிறீங்க, வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னா ஃபிட்னஸ் வந்து நமக்கு நல்லா இருக்கும். நம்மளோட இம்யூன் சிஸ்டம் பார்த்திங்கன்னா நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். குழந்தைகள் பொறுப்புணர்ச்சி, பரிவு, அன்பு இது எல்லாத்தையும் கற்றுக்குவாங்க. அதே மாதிரி நாய் வளர்க்குறதுல கரெக்டாக வேக்சினேஷன் போடணும். எக்ஸ்பென்சஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு அக்வாரியம் பார்த்தோம்னா நம்மளோட மனக்கவலைகள் வந்து குறையுது அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் பல ஆய்வுகள் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் ஃபிசிக்கல் கான்டாக்ட் மீன் வளர்ப்பில் இருக்காது. ஆனால் நம்மளோட வீட்டை அழகாக்கணும் அப்படின்னா அக்வாரியம் செட்டப் வைக்கலாம். இப்போ கிளிகளெல்லாம் வளர்க்குறது பார்த்திங்கன்னா அந்த கிளிகளோட நிறம், அதோட சத்தம் இதெல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளோட மைண்டுக்கு ஃப்ரெஷ் ஃபீலை கொடுக்கும். கிளிகள் வளர்ப்பு மூலமாக குழந்தைகளுக்கு பேசும் பழக்கத்தை நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம். குழந்தைகளுக்கு பொறுப்புணர்ச்சியும் வரும், பாண்டிங்கையும். இந்த கிளிகள் வளர்ப்பு மன அழுத்தத்தையும் போக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் சில விதமான கிளிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமான சத்தத்தை எழுப்பும். அதே மாதிரி அதோட கழிவுகள்லாம் பார்த்திங்கன்னா காற்றில் பறந்து அலர்ஜி மாதிரியான சில இன்ஃபெக்ஷன்களையும் கொடுக்கும்.
ஸோ இந்த மாதிரி நம்ம பூனை வளர்க்குறது மட்டும் இல்லை, பல பெட்ஸுகளை வளர்க்குறது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விலங்குகள் இல்லைன்னா பறவைகளுக்கு தனித்தனியான குணாதிசயங்கள் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் பெட்டெல்லாம் வளர்க்குறதுனால நம்ம உடம்புல என்ன அறிவியல் மாற்றங்கள் நடக்குது, அதனால என்ன நன்மைகள் இருக்குது, தீமைகள் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.